பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவத்தை கண்டித்து சென்னை சென்ட்ரல் அருகே அந்த கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை பெரம்பூரில் வசித்து வந்த பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நேற்று மாலை 10 பேர் கொண்ட மர்ம கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு 4 மணி நேரத்தில் 8 பேரை போலீசார் கைது செய்தனர். உடற்கூராய்விற்காக ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. திரைப்பட இயக்குநர் ப. ரஞ்சித், இசையமைப்பாளர் தீனா, விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், congress மாநில தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோர் மருத்துவமனைக்கு நேரில் வந்தனர்.
செல்வி மாயாவதி அம்மையாரின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக தொடர்ந்து செயல்பட்டு வந்தவர். நாளை காலை அவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு, மரியாதை செலுத்துவதற்கு சென்னை வருகிறார். அவருடைய கட்சி அலுவலக வளாகத்திற்குள்ளே அவருடைய உடலை நல்லடக்கம் செய்வதற்கும் அனுமதி அளிக்க வேண்டும் என்று பகுஜன் சமாஜ் கட்சி கோரிக்கை வைத்துள்ளது. அந்த கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகளும் வலியுறுத்துகிறது.
தலைவர் rahul gandhi அவர்கள், அன்னை சோனியா காந்தி அவர்களும் காலையிலே தொடர்பு கொண்டு என்ன நடந்தது என்று விசாரித்தார்கள். இந்த படுகொலையை பற்றி அக்கறையோடு கேட்டிருக்கிறார்கள். நம்முடைய அன்பு சகோதரி அன்னை மாயாவதியிடமும் பேசியிருக்கிறார்கள். விஜயகாந்தை எப்படி அவருடைய தலைமை அலுவலகத்தில் அடக்கம் செய்தார்களோ அதே போன்று எங்களுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களையும் கட்சி அலுவலகத்தில் அடக்கம் செய்வதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். இதுதான் மாண்புமிகு முதலமைச்சருக்கும் தமிழ்நாடு அரசிற்கும் congress பேரியக்கத்தின் சார்பாக இந்த வேண்டுகோளை வைக்கிறோம்.
இதனிடையே உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என்று குற்றம் சாட்டிய பகுஜன் சமாஜ் கட்சியினர் ராஜீவ்காந்தி மருத்துவமனை முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். முக்கிய சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு மக்கள் அவதியுற்றதால் போராட்டக்காரர்களை போலீசார் குண்டுக்கட்டாக கைது செய்தனர். பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு ஆம்ஸ்ட்ராங்கே முக்கிய காரணம் என்று கருதிய சுரேஷின் தம்பி திட்டமிட்டு இந்த கொலையை அரங்கேற்றியதாக தகவல் வெளியாகியுள்ளது. கைதான 8 பேரில் ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு இது தொடர்பாக போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். கைது செய்யப்பட்டவர்களிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.